சுமார் இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மனிதனின் மிக பிரதான தகவல் தொடர்பு சாதனங்களில் ஒன்று வானொலி என்று சொல்லப்படும் ரேடியோ. மனிதனை மகிழ்ச்சி மற்றும் உற்சாகம் அடைய வைத்த சாதனம். பழைய புதிய பாடல்கள், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், பொது அறிவு செய்திகள், விவசாய செய்திகள் என்று நம்முடைய அறிவிப்பாளர் என்றே கூறலாம். இன்றும் பலரின் பொழுதுபோக்கு சாதனமாக விளங்கி வருகிறது வானொலி என்றால் அது மிகையில்லை. புதிய படங்களின் பாடல்களுக்கென தனி நேரமும் உண்டு. அப்படி ஒரு முறை எங்கள் வீட்டிற்கு கீற்று விட்ட சமயத்தில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் இது. எல்லார் வீட்லேயும் எப்படி என எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டில் பள்ளி விடுமுறை நாளான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் கீற்று விடுவார்கள். கீற்றை எடுத்து தருவது என் வேலை. நீண்ட கழியில் கவை போல் கட்டி கீற்றின் இடுக்கின் வழியே எடுத்து கூரையின் மேல் இருப்பவர்களுக்கு தர வேண்டும். ஓர் ஆள் சம்பளம் குறையும் என்று சொல்வார்கள். எயிட்டி மற்றும் நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு இந்த நினைவு இருக்க வாய்ப்பும் இருக்கிறது. நேரம் சரியாக ஞாபகம் இல்லை. நேயர் விருப்பம் நிகழ்ச்சி. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு மே மாதம் சரத்குமார் குஷ்பு அவர்களின் நடிப்பில் வெளிவந்த படம் வேடன். அப்படத்தின் ஒரு பாடல் கம்மா கரையில சும்மா நான் மறிச்சா என்ன பண்ணுவ என்ற பாடல் அன்றைய ரசிகர்களின் மனம் கவர்ந்த பாடல் என்றே கூறலாம். பாடல் முழுவதும் என்ன பண்ணுவ என்றுதான் வரும். பிறகு இப்பாடலை சில வருடங்கள் கழித்து பிளாக் அண்ட் ஒயிட் டிவியில் பார்த்தபோது டான்ஸ் மூவிங்கும் ஃபாஸ்டாக தான் இருந்தது. ஆனால் விஷயம் அதுவல்ல. வேலை செய்த இருவரும் எனது பெரியப்பாவும் மாமாவும். பாடல் முடிந்தவுடன் பெரியப்பா கேட்ட கேள்வி சிரிப்பை வரவழைத்தது. என்ன பாப்பா கடைசி வர என்ன பண்ணுவ என்ன பண்ணுவதா என்று கேட்டார்களே தவிர பதிலே சொல்லலை என்றாரே பார்க்கலாம். இந்த பதில் சிரிப்பை வரவழைத்தது அவ்விடத்தில். எனது அம்மா சொன்னது, பார்த்தியா இந்த வயசிலும் மாமாவிற்கு குசும்பு என்று கேட்டதும் அனைவரும் சிரித்து மகிழ்ந்தோம். இன்று நினைத்தாலும் சிரிப்பை வரவழைக்கும். அந்த பெரியப்பாவை பார்த்தாலும் ஞாபகம் வந்துவிடும். இப்படி பல நினைவுகள் நம்முடைய பலரின் மனதில் நீங்காத இடம் பெற்றும் இருக்கும். உண்மையில் சொல்லப்போனால் இப்பாடல் பதிலில்லா கேள்வியுடன் தான் முடியும். இப்பாடல் வைரமுத்து அவர்களின் வரிகளில் தேவா அவர்களின் இசையில் எஸ்பிபி மற்றும் சித்ரா அவர்கள் பாடியிருப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு உங்களுக்கு பிடித்த நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.